ஒரு பெண்ணின் நிலை கண்டு இப்படியெல்லாம் ஒரு சோகம் இடம்பெறுமா என்கின்ற செய்தி ஒரு மாநிலம் முழுவதும் பரவி, அந்த மாநிலத்தின் முதலமைச்சரே ஒட்டுமொத்த இந்த மாநிலமும் உங்களுக்கு ஆதரவாக நிற்கின்றது என்று அறிக்கை விடுகின்ற அளவிற்கு மிகவும் துயரமான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. இப்படி ஒரு சம்பவம் யாருக்குமே இடம்பெறக்கூடாது என்று பிரார்த்தித்துக் கொண்டு தொடர்ந்து இந்த செய்தியை பார்க்கலாம். கேரளா wayanad எனப்படுகின்ற பகுதியில் அண்மையில் நிலச்சரிவு ஏற்பட்டது. திடீரென எதிர்பாராத விதமாக நடந்த இந்த அனர்த்தத்தில் 400க்கும் மேற்பட்டோர் பலியானதுடன் பலரும் காணாமல் போனார்கள், பலர் காயமடைந்திருக்கிறார்கள், பலரது வீடுகள் இல்லாமல் போய்விட்டது, சொத்துக்கள் இல்லாமல் போய்விட்டது. பெரும் துயரம் ஒன்று நடந்தேறி முடிந்தது. இதில் தான் Shruti எனப்படுகின்ற பெண் தாய், தந்தை, தம்பி, தங்கை என்று குடும்ப உறுப்பினர்கள் உட்பட 9 உறவினர்களை இழந்திருந்தார். அதற்கு பிறகாக அவர் தனிமையில் வாடியிருந்தார். அவர் உறவுகளை எல்லாம் இழந்ததன் பின் தனியாக இருந்த போது அவருக்கு இருந்த ஒரே ஒரு நம்பிக்கை ஜென்சன் எனப்படுகின்ற நபர்தான். அந்த நபர் யார் என்றால் அவருக்கு வருங்கால கணவராக வர இருந்தவர். அதாவது எதிர்வருகின்ற மார்கழி மாதம் ஜென்சனுக்கும் ஸ்துதிக்கும் திருமணம் நடப்பதாக இருந்தது. ஜென்சன் கூறியிருந்தார், Shruti தற்போது மிகவும் சோகமான நிலையில் இருக்கின்றார், இத்துடன் இந்த சோகங்கள் எல்லாம் முடிந்துவிட வேண்டும், இனி அவள் முகத்தில் மகிழ்ச்சியை மட்டுமே காண வேண்டும் என்று ஜென்சன் அவர்கள் கூறியதாக இதற்கு முதல் வெளியான செய்திகளிலே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறு ஸ்துதிக்கு இருந்த கடைசி நம்பிக்கை ஜென்சன். ஜென்சனும் ஸ்துதியை அவ்வளவு நேசித்தார். அந்த பெண்ணை நன்றாக வைத்து பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். அதை தவிர ஸ்துதியின் திருமணத்துக்காக சேர்த்து வைத்திருந்த நகை பணம் அனைத்துமே அவரது வீட்டுடன் அந்த நகை பணமும் இல்லாமல் போய்விட்டது. இப்படியான சூழலில் எதுவுமே தேவையில்லை என்று ஜென்சன் அந்த பெண்ணை திருமணம் செய்வதற்கு தயாராக இருந்தார். ஒரு இழப்பு நடந்தாலும் அந்த பெண்ணுக்காக அவர் இருக்கின்றாரே, நல்ல ஒரு கணவர் கிடைத்து விட்டாரே என்று கேரள மக்கள் நினைக்கின்ற அளவிற்கு அது தொடர்பான செய்திகள் வெளியான போது அனைவருமே ஓரளவிற்கு நிம்மதியாக இருந்தார்கள். அதனைத் தொடர்ந்துதான் எதிர்வருகின்ற மார்கழி மாதம் திருமணத்தை சாதாரணமாக நடத்துவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறான சூழலில் தான் இரண்டு பேரும் காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது கடந்த 12ஆம் தேதி எதிர்பாராத விதமாக ஒரு விபத்தில் சிக்கியிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் ஜென்சன் படுகாயங்களுக்குள்ளான நிலையில் அவர் பலியாகிவிட்டார். Shruti காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார். ஏற்கனவே குடும்ப உறவுகள் 9 பேரை இழந்த நிலையில் தற்பொழுது வருங்கால கணவரையும் Shruti இழந்து விட்டார். சோகத்தின் மேல் சோகம் என்கின்ற அடிப்படையில் விதியின் விளையாட்டா இது என்னவென்றே கூற முடியவில்லை. அந்த அளவிற்கு கடைசி நம்பிக்கையாக இருந்த அந்த வருங்கால கணவரும் உயிரிழந்து விட்டு தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கின்றார் Shruti. இது தொடர்பான செய்திகள் வெளியானதை தொடர்ந்து கேரளாவின் முதலமைச்சரான பினராயி விஜயன் அவர்கள் ஒட்டுமொத்த கேரள மாநிலமும் உங்கள் பின்னால் நிற்கின்றது, நீங்கள் தைரியமாக இருங்கள், எதற்கும் யோசிக்காமல் இருங்கள், நாங்கள் கூடவே இருக்கின்றோம் என்று அறிக்கை விட்டிருக்கின்றார். அந்த அளவிற்கு அந்த பெண்ணின் சோகமான கதை கேரளாவையே உலுக்கி இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவையே உலுக்கி இருக்கின்றது என்று சொல்லலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.